Instead of making April Fool on April 1, make it April Cool by planting at least one tree. அதாவது மனிதர்களை முட்டாளாக்கி ஏப்ரல் ஃபூல் தினத்திற்கு பதிலாக ஒரு மரத்தை நட்டு வைத்து ஏப்ரல் கூல் தினமாக கொண்டாடும் மிகப்பெரிய முன்னெடுப்பை TREE BANK முல்லைவனம் ஐயாவின் முயற்சியில் நடந்தது. அனைவருக்கும் வணக்கம் மக்களே, நான் உங்கள் மரப்பித்தன் ராஜ்குமார், கண்ணகி நகர் சென்னையிலிருந்து. Welcome to RK. எங்கள் கண்ணகி நகர் பகுதியில் வீட்டு பக்கத்தில் ஒரு பார்க்கை தத்தெடுத்து அந்த பார்க்கில் மகிழம், நெட்டிலிங்கம், நாகலிங்க பூமரம் என சில மூலிகை மரத்தை இதுவரைக்கும் நட்டுறோம். இன்னும் சில மூலிகை மரங்கள் வேணும்னு முல்லைவனம் ஐயா கிட்ட சொன்னதுக்கு அதுக்கு அவர் என்ன சொன்னார்னா, ஏப்ரல் ஃபூல் தினத்துல நாம மரத்தை நட்டு வச்சு ஏப்ரல் கூல் தினமாக கொண்டாடலாம் தம்பி அப்படின்னு சொல்லி மரங்களை நானே எடுத்துட்டு வரேன், அதுக்கான குழியை மட்டும் நீங்க எடுத்து வைங்க அப்படின்னு சொன்னாரு. உடனே நானும் என்னோட உதவியாளர் மனோவும் சேர்ந்து அந்த பார்க்கில் போய் மார்ச் 30, 31ஆம் தேதியில 5 மற்றும் 4 குழிகள் என மொத்தம் 9 குழியை வந்து எடுத்தோம். குழியை எடுத்து முடிச்சதுக்கு அப்புறமா அந்த குழியில யாரும் விழுந்துடக்கூடாதுன்னு மனோ தம்பி குழியை மூடுறாப்புல. எனக்கு மரம் வளர்க்குறதுல இவர் தான் உதவியா இருக்கிறாரு. குழி நோண்டுறது, மண்ணை எடுக்கிறது, குச்சி கட்டுறது, வேலி போடுறது, அதே மாதிரி தண்ணி ஊத்துறதுன்னு பல உதவி செய்யறாரு. இவர் வந்து அந்த குழியில யாரும் குப்பை போடக்கூடாது, சின்ன பசங்க யாரும் தவறி விழுந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயத்த நானே யோசிக்கல, ஆனா அந்த தம்பி வந்து யோசிச்சு அழகா செஞ்சுட்டாரு. அதுதான் ஹைலைட்டு. ஏப்ரல் 1ஆம் தேதி முல்லைவனம் ஐயா அவரின் இலவச மர வங்கி வண்டியில நமக்கு தேவையான 12 வகையான 12 மரங்களையும் டானு ஷார்ப்பா எடுத்துட்டு வந்துட்டாரு. அன்னைக்கு எல்லா பசங்களுக்கும் ஸ்கூல் அப்படின்றதுனால ஸ்கூல் முடிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா அந்த ஸ்கூல் பசங்க, அப்புறம் அவங்க அம்மா, முல்லைவனம் ஐயா, குபேந்திரன் ஐயா, நான், என்னோட தங்கச்சி, என்னோட தங்கச்சி பையன் எல்லாரும் சேர்ந்து மொத மரமா இந்த மகிழ மரத்தை நட்டு வச்சோம். 2025 புது வருஷ பிறப்புக்கும் வந்து நாங்கள் இந்த மகிழ மரத்தை தான் நட்டு வச்சோம். அதே மாதிரி இந்த மாதமும் வந்து இந்த மகிழ மரத்தை தான் நட்டு வச்சிருக்கிறோம். அதிகமாக இந்த மகிழ மரத்தை நட காரணம் அந்த மரத்தோட பட்டை, இலை, பூ, காய், பழம், விதை என எல்லாமே வந்து மருத்துவ குணம் வாய்ந்தது அப்படின்றதுனாலையும், மேலும் மே மாசத்துல இந்த மரத்துல இருந்து வரக்கூடிய பழங்களை பறவைகள் விரும்பி சாப்பிட்டுட்டு அந்த விதைகளை இன்னொரு இடத்துல போய் போடும்போது விதை பெருக்கமாகி அதிகமான மரங்களை வந்து பறவைகள் உண்டு பண்றதுனாலையும் இந்த மகிழ மரத்தை நாங்கள் அதிகமாக நடுறோம். நம்ம மரத்தை நட்டு முடிச்ச கையோட அதுக்கான கூண்டையும் போட்டு 3 கட்டை போட்டு நல்லா இறுக்கி கட்டிட்டோம். காரணம் என்னன்னா கேட் வசதி இல்லாததுனால ஆடுங்க உள்ள வந்து அந்த செடியை கடிக்கும். செடியை கடிச்சதுன்னா நாம வச்ச மரத்துக்கு பிரயோஜனமே இல்லை அப்படின்றதுனால கூண்டு போட்டு 3 கட்டையும் நல்லா இறுக்கி கட்டிட்டோம். இந்த மரண நிகழ்வுல சிறப்பு விருந்தினராக TREE BANK முல்லைவனம் ஐயாவும் ஆட்டோ ஓட்டுநர் திரு குபேந்திரன் ஐயாவும் கலந்துகிட்டது ரொம்ப மனசுக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது. அது மட்டும் இல்லாம என்னுடைய தங்கச்சி மதுரா, தங்கச்சி பையன் மோகனேஷ், பக்கத்து வீட்டக்கா மணி, மாணவர்கள் ஆகாஷ், பிரணவ், மனோ, ஆகாஷ், யேசுவா, ஆலன், பவித்ரா இவர்களோடு மரப்பித்தன் ராஜ்குமார் ஆகிய நானும் சேர்ந்து மகிழ்ச்சியாக மகிழம், மந்தாரை, புன்னை, மரரோஜா, பூமருது, நீர்மருது, வெண்கடம்பு, இழுப்பை, ஏழிலைப்பாலை என 9 மரங்களை நட்டுள்ளோம். மரங்களை நடவு செய்த மறுநாளே 2 மணி நேரம் வருண பகவான் மழையை வரவழைத்து மரங்களுக்கு நீரை வாரி வழங்கி எங்கள் செயலை பாராட்டும் விதமாக இருந்தது. கூடுதல் ஒரு மகிழ்ச்சி. இந்த மழையால் மண்ணும் மரமும் மற்றும் எங்களின் மனமும் மிகுந்த குளிர்ச்சி அடைந்தது. இதுபோன்று மக்களும் ஒன்றாய் சேர்ந்து பல மரங்களை நட்டு வளர்த்தால் இந்த பூமி தாய் குளிர்ச்சி ஆகிவிடும் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. இந்த நிகழ்வை பிரபஞ்சம் என் மூலமாக நடத்தியதற்கு கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். கண்ணகி நகர் பகுதியை பசுமையாக மாற்ற எமது பசுமை பயணம் தொடரும். குடிக்கும் தண்ணீரை விலை கொடுத்து வாங்கும் நாம் எதிர்காலத்தில் நம் சுவாசிக்கும் மூச்சுக்காற்றை விலை கொடுத்து வாங்கும் நிலை வராமல் இருக்க இன்றே வாய்ப்புள்ள இடங்களில் மரங்களை நடவு செய்து வளர்த்து விடுங்கள். பேச்சு வெறும் மகிழ்ச்சியை தரலாம், ஆனால் செயல் ஒன்றே பலனை தரும். வா நண்பா, மரம் நட கரம் கோர்ப்போம். இது என்றும் அறுவடைக்கு அல்ல, அடுத்த தலைமுறையினருக்கு. மரம் வளர்ப்போம், மழை பெறுவோம், வெப்பத்தை குறைப்போம், சுற்றுச்சூழலை பாதுகாப்போம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.